வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில யாரோ ஒருத்தருடைய சொல் பேச்சு கேட்டுட்டு உங்ககிட்ட முகம் சுளிக்க கூடிய அந்த உறவுகள் கட்டாயமா உங்களுக்கான உறவுகளா இருக்கவே முடியாது. அது உங்க சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, உங்க நட்பு வட்டாரமா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு உங்ககிட்ட பேசாம கோபமா போறாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க உங்களை பத்தி புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அதனால அவங்கள அப்படியே விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில அருகதை இல்லாத ஒருத்தரை நீங்க எதிரியா நினைக்கும் போது உங்களையே அறியாம நீங்க அவங்களுக்கு சமமா மாறிடுறீங்க அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. அதனால நமக்கு எதிரியா இருக்கணும் அப்படின்னா கூட அவங்களுக்கு தகுதியும் அருகதையும் இருக்கணும் அப்படிங்கறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. இங்க உள்ளத்துல ஒண்ணு வச்சுக்கிட்டு உதட்டுல ஒண்ணு பேசக்கூடிய அந்த உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள என்னைக்குமே நீங்க நாடாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய பிரச்சனைகளையும் வருத்தங்களையும் அடுத்தவங்க கிட்ட போய் நீங்க சொல்லும் போது ஒரு சிலர் தாங்க அதை காது கொடுத்து கேட்பாங்க. இன்னும் ஒரு சிலர் நம்ம வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு கதை கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் அதை கூட கேட்க மாட்டாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கஷ்டங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்றதை விட்டுட்டு அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கறத நீங்க முயற்சி பண்ண பாருங்க. வாழ்க்கையில அடுத்த நொடி நிறைய ஆச்சரியங்களை இந்த வாழ்க்கை நமக்காக ஒளிச்சு வச்சிருக்குதுங்க. அது சிலவற்றை நமக்கு சந்தோஷமாவும் இருக்கும், இன்னும் சிலது நமக்கு சங்கடங்களாகவும் இருக்கும். அதனால வாழ்க்கையில கஷ்டங்கள் வருது அப்படின்னா இது இப்படியே போயிடுமா அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. கட்டாயமா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு சந்தோஷம் வரும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இங்க நமக்கு ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்ல அப்படின்னா இங்க நமக்கு ஆயிரம் காரணங்கள். இதுதான் மனுஷனோட எண்ணங்கள். பால் மட்டும் சுத்தமா இருந்தா போதாதுங்க, பாத்திரமும் சுத்தமா இருக்கணும். அப்பதான் அந்த பால் கெட்டு போகாம இருக்கும். அதே மாதிரிதான் நாம மட்டும் சரியா இருந்தா பத்தாது, நம்மளுடைய சேர்க்கையும் சரியா இருக்கணும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க பெரிய ஞானிகள் கிட்டையும் மகான்கள் கிட்டையும் நிறைய விஷயங்களை பாடமா கற்று தேர்ந்திருந்தா கூட நம்மளுடைய வாழ்க்கையில நாம பட்ட அந்த அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்மளுடைய வாழ்க்கைய பக்குவப்படுத்துறதுக்கான ஒரு மிகச்சிறந்த வழிகள் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. நீங்க எவ்வளவுதான் புத்தகத்தை படிச்சிருந்தாலும் அந்த அனுபவம் நமக்கு கத்து கொடுக்கிற பாடம் இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க நம்மளுடைய வாழ்க்கையில வேற யாரும் கத்து கொடுக்க முடியாத பாடமா இருக்கும். சோ அதனால ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு கஷ்டமான ஒரு அனுபவங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை மறந்துடாதீங்க. அதை வச்சு அடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில இதுக்கு மேல இந்த கஷ்டத்தை அனுபவிக்க கூடாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சிலர்லாம் காணா போயிருப்பாங்க, அவங்களெல்லாம் நீங்க தேடுறீங்கன்னா அது தப்பே கிடையாதுங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் நம்மளை கண்டும் காணாம போவாங்க, அவங்கள மட்டும் என்னைக்குமே தேடி போட போயிடாதீங்க.
அப்படி தேடி போனீங்கன்னா வாழ்க்கையில உங்களுடைய நேரம் தான் வீணாகும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. வார்த்தைகளை வச்சு நாம வாதம் செய்யலாம், விவாதம் செய்யலாம், தப்பே கிடையாதுங்க. ஆனா என்னைக்குமே வதம் செஞ்சிடாதீங்க. ஏன்னா அந்த வதம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வார்த்தையினால நம்ம ஒருத்தவங்களை வதம் பண்ணக்கூடிய அந்த விஷயம் வந்து வாழ்க்கையில நம்ம சாகர வரைக்கும் மறக்கவே முடியாது. அதனால அடுத்தவங்களை பேசும்போது குத்தி காமிச்சு பேசுறது, சுருக்கு சுருக்குன்னு ஒரு சில வார்த்தைகளை வந்து அவங்க மனசை ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறது, இந்த மாதிரி என்னைக்குமே பேசாதீங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் அது வந்து நம்ம மனசுல அழியாத ரணமா இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இங்க பேசுற அவசியம் வந்தா மட்டும் எல்லார்கிட்டயும் எப்பயுமே பேசி முடிச்சிருங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களை எதிர்க்கக்கூடிய அவசியம் வரும் நேரத்துல கட்டாயமா எதிர்த்து முடிச்சிருங்க. இந்த ரெண்டுமே நீங்க பண்ணாத விட்டுட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த இடத்துல நீங்க அடிமையாவே இருக்க வேண்டியதுதான். உங்களுக்காக யாரும் வந்து பேச மாட்டாங்க, உங்களுக்காக யாரும் வந்து எதிர்த்து நின்னு சண்டை போட மாட்டாங்க. அதுக்காக நீங்க போய் சண்டை போடுங்க நான் சொல்ல கிடையாது. எதிர்க்க வேண்டிய இடத்துல நீங்க எதிர்க்காம நின்னுட்டீங்க அப்படின்னா நாம எதுக்கு இந்த வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். யோசிச்சு பாருங்க. இங்க தகுதி இல்லாத ஒருத்தர் கிட்ட போய் என்னைக்குமே விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. அந்த மாதிரி அவங்க கிட்ட நீங்க விவாதம் பண்ணும் போது உங்களுடைய தகுதி அந்த இடத்துல குறைஞ்சு போயிடும், அவங்களுடைய தகுதி இந்த இடத்துல உயர்ந்துடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த ஆள்கிட்ட மட்டும் நீங்க விவாதம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல இருந்து ஒதுங்கி வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க அடுத்தவங்களுடைய கற்பனைக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா உங்களை பத்தி உங்களுக்கு தெரியாததா அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிட போது யோசிச்சு பாருங்க. நம்மளோட மனசாட்சிக்கு நாம எப்படி இருக்கோம் அப்படின்னு நம்மளுக்கு தெளிவா தெரியும். சோ அவன் அப்படி நினைக்கிறான், இவன் இப்படி நினைக்கிறான்னு அவனுடைய கற்பனைக்கு பதில் சொல்லிக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கைய நம்ம வேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அதே மாதிரி இங்க உறவுகள் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்துரா வந்துருங்க. வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க. அவங்க முன்னால வாழ்ந்து காட்டுங்க. அவங்களே உங்களை தேடி வர அளவுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த இடத்துல வாழ்ந்து காட்டுங்க. இங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு இடத்துல என்னைக்குமே நிக்காதீங்க, அந்த இடத்துக்கு போகவே போகாதீங்க. உங்களுடைய வார்த்தைகளை விட அந்த இடத்துல அமைதியா இருந்துட்டு வந்துருங்க. அந்த அமைதி தான் உங்களுக்கான மதிப்பையும் மரியாதையும் தேடி கொடுக்குங்க. இங்க ஒரு நாளுமே அடுத்தவங்களை மட்டும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா இங்க நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லி நமக்கு பெருமை தேடணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே அவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துல நிறைவு காணவே முடியாது. ஐயோ இவன் அப்படி இருப்பானா இப்படி இருப்பானான்னு அடுத்தவங்களை பத்தியே யோசிச்சுக்கிட்டு அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க தன்னுடைய வாழ்க்கையில என்னைக்குமே சரியாவே இருக்க மாட்டாங்க. இங்க என்னைக்குமே நல்ல மனுஷங்க கிட்ட நீங்க போய் சண்டை போட்டீங்கனாலும் சரி, அவங்கள காயப்படுத்துனீங்கனாலும் சரி, அவங்க உங்களுக்கு நேரா நின்னு சரிசமமா என்னைக்குமே சண்டை போட மாட்டாங்க. அதுக்கு மாறா அவங்க உங்களை விட்டு அந்த இடத்தை விட்டே நகர்ந்து போய் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உண்மையாவே இவங்க தான் நல்ல மனுஷங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி யாருக்குமே விளக்கம் கொடுத்து உங்களுடைய நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காதீங்க. அவங்களுக்கு எது தேவையோ அது மட்டும்தான் அவங்களுடைய காதுல விழுமே தவிர, நீங்க அதுக்கு தவிர வேற எந்த வார்த்தைகளை பேசுனீங்கனாலும் அது அவங்களுடைய காதுல கடைசி வரைக்கும் விழ போறதே கிடையாது. அதனால அடுத்தவங்களுக்கு என்னைக்குமே விளக்கம் கொடுக்கறதுல உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப குறுகிய காலம்தான். இந்த காலத்துல நம்மளுடைய வாழ்க்கையில நாம எப்படி சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கறத மட்டும் முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கை உங்களுக்கு வாழ்றதுக்கு ஏகப்பட்ட வழிகளை உருவாக்கி கொடுக்கும். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.